நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
லோ பட்ஜெட்டில் செடான் டைப்பில் மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. நம்ம வண்டி இது வரைக்கும் எல்லா வண்டியுமே சேல் பண்ணுற வண்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனல் மூலமாக தான் எல்லா வண்டியுமே சேல் பண்ணியிருக்கோம்.
இந்த வண்டி கண்டிப்பாக மேக்ஸிமம் ஒன் டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வண்டி அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டி வைஸ் மெரிட்டாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம் தான் வந்திருக்கோம். அண்ணா, இதே கலரில் நம்ம ஆல்ரெடி ஒரு IndiGo போட்டிருந்தோம்ல,
ஆமாம், அது போட்டோடனே சோல்ட் ஆகிடுச்சு. IndiGo நிறைய பேர் கேட்டாங்க, நல்லா குவாலிட்டியாக கிடைக்கணுங்கிறக்காண்டி இவ்வளோ வெயிட் பண்ணி எடுத்திருக்கு.
இதுக்கு முன்னாடி ஒரு பீச் கலர் ஒன்று போட்டிருந்தோம்ல, ஒயிட்டு கொடுத்துருக்கோம், ஃபேரல் ஒயிட்டு அந்த வண்டி கொடுத்துருக்கோம்ல.
ரெண்டு வண்டி கொடுத்துருக்கோம், ஒயிட்டு கொடுத்துருக்கோம். ஆமாம் ஆமாம், அது பன்னெண்டு மாடலு, இது பதினொன்று மாடலு.
ஓகே,
வண்டி டீசல் வேரியண்ட்டு, லோ பட்ஜெட்டில் செடான் டைப்பில் மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்கிறனால எடுத்திருக்கோம்.
அதே மாதிரி போன டைம் எர்டிகா எப்படின்னு இருந்துச்சு வீடியோ?
உடனே ஆமாம், போட்ட மறுநாளே சோல்ட் ஆகிடுச்சு.
ஒரு ஒரு நாள் தான் நினைக்கிறேன் சோல்ட் அவுட்டு. இங்கே லோக்கல் கஸ்டமராக அப்படி உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
ரொம்ப நன்றி. ஆ, லோக்கல் கஸ்டமர் தான், ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் தூ டிஸ்டன்ஸ்லேருந்து வந்தாங்க.
ஓகே, இந்த வண்டி மேக்ஸிமம் எவ்வளோ நாள் எதிர்பார்க்குறீங்க?
உடனே சோல்ட் ஆயிரும். நம்மகிட்ட எல்லாமே அந்த இன் இதுக்கு முன்னாடி போட்ட இண்டிகோவும் உடனே சோல்ட் ஆகிட்டு.
கண்டிப்பாக நம்ம ஷோரூம்லேயே பழைய வண்டிகள் எதுவுமே ரிப்பீட்டட் இல்லை இல்லை முடி முடிஞ்ச அளவுக்கு எல்லா வண்டியுமே சோல்ட் அவுட்டு
ஆமாம் ஆமாம், வர வர ஆமாம் வேலை நடந்து எல்லா வேலையுமே இது ஏசி எல்லாமே இப்போ தான் வேலை பார்த்துருக்கோம். பேட்ரியும் புது பேட்ரி தான் வச்சுருக்கோம்.
சொல்லி கொடுத்துருவீங்க என்ன இருக்கும்.
ஆமாம், பேட்ரியும் புது பேட்ரி தான் வச்சுருக்கோம். நீங்கள் எடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, அப்படி வச்சு ஓட்டலாம். ரெண்டு ஓனர் இருக்கிறாங்க. இது முக்கியமாக டீசல் வேரியண்ட்டு.
ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம். தென்காசியிலேருந்து நீங்கள் திருநெல்வேலி போகக்கூடிய பாதையில் பார்த்தீங்கன்னா கீழப்பாவூர் அப்படிங்கிற கீழப்பாவூர் விளக்கு வரும், அது பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா கீழ்புறமாக இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு கீழ்ப்புறமாக தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக நான் வந்து எக்ஸ்பிளைனாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பட்ஜெட்டை அண்ணாவோட அண்ணா வீ அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது வீடியோட இன் மிடில் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாட்டா IndiGo இந்த வண்டியோடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைன் இந்த கலர் வந்து சொல்லி ஆகணும். நான் சொன்ன மாதிரி அவங்க குயிக்காக வந்து ஷோல்டர் பண்ண கலர் வந்து இதுதான். நம்ம ஒரு மலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மவுண்டைன் இருந்து அது பக்கம் ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். நீங்கள் இப்போ நம்ம சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வண்டி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு உள்ளே நினைக்கிறேன் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வண்டி கண்டிப்பாக மேக்ஸிமம் ஒன் டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வண்டி அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டி வைஸ் மெரிட்டாக இருக்குது. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரியர் டிஃபாக்கர்ஸ் வந்துடுது. டிக்கி ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். இண்டிகாவை கம்பேர் பண்ணும்போது IndiGo ஏன் எடுக்கிறாங்கன்னா டிக்கி ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சின்ன சின்ன பக்கத்தில் ஒரு ஏதோ ஒரு ஒருத்தங்களை ஏற்றி கொண்டு விடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் வண்டி எடுக்கிறவங்க இந்த மாதிரி வண்டி வந்து எடுக்கிறாங்க. ப்ளஸ் இப்போது வந்து டீ போர்டாக கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாங்கனால நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன். ஃபஸ்ட்டு டயர் பாயிண்டோட வியூ அப்படியே பாருங்கள். ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டயருமே ஆல் டயருமே ஒரு அறுபது டு எழுபது சதவீதம் வந்து தாராளமாக வந்துருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா மிரர்லேயே உங்களுக்கு இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர் பாருங்கள். A C, power steering, power windows, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்து வந்துடுது. ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். ஏசி அவங்க சொன்ன மாதிரி ரீசெண்டாக வேலை பார்த்துட்டாங்க. ஸோ ஏசிலாம் நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைட் சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் பாருங்கள். முக்கியமாக அந்த வண்டி கலர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரியே உள்ள சீட் கவர்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுதான் அந்த வண்டிக்கு இன்னொரு அல்டிமேட் சொல்லலாம். வண்டியில் இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸும் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸை அண்ணாவை கூப்பிட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, அந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ் சொல்ல போகிறோம்? எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு போன டைம் ஒரு நாள் தான் உங்களுக்கு குயிக்காக வந்து சோல்ட் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லுங்கள்.
நம்ம வண்டி இது வரைக்கும் எல்லா வண்டியுமே சேல் பண்ணுற வந்து தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனல் மூலமாக தான் எல்லா வண்டியுமே சேல் பண்ணியிருக்கோம். எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் பெஸ்ட்டாக தான் எல்லாமே ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். வண்டி குவாலிட்டியாக எடுத்து கொடுப்போம். வண்டி குவாலிட்டியாக இருந்தால் தான் நம்ம வண்டியை அந்த வண்டியை எடுப்போம். இது ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. வண்டி ஓட்டி வந்து ஓட்டி பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா.
ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இல்லை குறைச்சிக்கலாமா?
தொண்ணூறாயிரம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருங்கிறத சொல்லி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு கொடுக்கலாம் இல்லைண்ணா? எங்கள் சப்ஸ்கிரைபர் வந்தால் கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க.
கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய தரமான கார்ஸ் அப்டேட் தெரியணும், அதே மாதிரி ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் முன்னாடி அடுத்தடுத்த அப்டேட் கார் கலெக்ஷன் தெரியணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.